வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனை, அஜீரணம், அல்சர், இதற்கான எளிய தீர்வு என்னன்னு நம்ம பார்க்கலாம். நாம் உண்ணும் உணவே நமக்கு நோயை தரக்கூடிய காலத்தில் தான் இப்போ இருக்கும். ஸோ என்னன்னா, நம்ம தான் விரும்பி போய் அந்த உணவை சாப்பிட்டுக்கிட்டே இருக்கோம். நம்மளே சாப்பிட்டு நோயை நம்மளே வர வச்சுக்கிறோம். ஆனால் நோய்க்கான தீர்வு எடுக்கும்பொழுது, நோய்க்கான சிகிச்சை எடுக்கும்போது மட்டும் விருப்பம் இல்லாமல் ஒரு மாதிரி. ஸோ இப்போ இந்த அல்சர் அப்படின்ற ஒரு பிரச்சனை இருக்குது, வயிறு எரிச்சல். ஸோ உணவு சாப்பிட்ட உடனே எரிச்சலோட தொண்டை பகுதியில் ஒரு எரிச்சல் நமக்கு தெரியறது, வயிறு உப்புசமாக இருக்குது, இன்டைஜஷன், முக்கியமாக இந்த கேஸ் ட்ரபுள் அப்படின்னு சொல்கிற இந்த விஷயத்தை நம்ம எப்படி கையாள போகிறோம், எப்படி சரி செய்ய போகிறோம் அப்படின்றத இதில் முக்கியமாக நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம், கண்டிப்பாக இது எல்லாமே சாப்பிடவே கூடாது. ஸோ அல்சர், கேஸ்ட்ரைட்டிஸ், வாயு தொந்தரவு இருக்கிறவங்க இந்த உணவுகளை சாப்பிடாதீங்க அப்படின்னா என்னென்ன உணவு அது சாப்பிடும்பொழுது வயிறு எரிச்சல், உடல் உஷ்ணம் குறைந்து அல்சர் நமக்கு குறைய ஆரம்பிக்கும். வயிறு எரிச்சல், செரியாமை பிரச்சனைக்கான எளிய தீர்வு, அற்புதமான ஒரு மூலிகையை பற்றி இந்த பதிவில் பார்த்தோம். வணக்கம், நான் Dr.Nithya siddha physician. வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனை, அஜீரணம், அல்சர், இதற்கான எளிய தீர்வு என்னன்னு நம்ம பார்க்கலாம். நாம் உண்ணும் உணவே நமக்கு நோயை தரக்கூடிய காலத்தில் தான் இப்போ இருக்கும். ஸோ என்னன்னா, நம்ம தான் விரும்பி போய் அந்த உணவை சாப்பிட்டுக்கிட்டே இருக்கோம். நம்மளே சாப்பிட்டு நோயை நம்மளே வர வச்சுக்கிறோம். ஆனால் நோய்க்கான தீர்வு எடுக்கும்பொழுது, நோய்க்கான சிகிச்சை எடுக்கும்போது மட்டும் விருப்பம் இல்லாமல் ஒரு மாதிரி நம்ம எடுப்போம். அது என்ன ஒரு மனநிலை நமக்கு அப்படின்னே தெரியல. ஸோ உடலுக்கு தீங்கு தரக்கூடிய விஷயத்த ரொம்ப விரும்பி ஆசையாக நம்ம வந்து சாப்பிட்டுடுறோம். அந்த நோயை சரி செய்யக்கூடிய விஷயங்களை, நல்ல விஷயங்களை நம்ம சொல்லும்போது சித்தர்கள்லாம் நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்காங்க. ஸோ அவர்களுக்கு அப்போவே தெரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். இப்போ பிற்காலத்தில் மக்கள் இப்படியெல்லாம் மாறுவாங்க, இந்த மாதிரி உணவு பழக்கத்துக்கெல்லாம் அடிமையாவாங்க. ஸோ அதற்காக ஒவ்வொரு மூலிகையும் நம்ம வந்து தேர்ந்தெடுத்து குறிப்புகளை வந்து கரெக்டாக கொடுக்கணும் அப்படின்ட்டு ஸோ மருத்துவ ரீதியாகவும் ஆன்மீக ரீதியாகவும் அறிவியல் ரீதியாகவும் நிறைய விஷயங்களை நமக்கு சொல்லியிருக்காங்க. ஸோ இன்றைய காலகட்டத்தில் சயின்டிஃபிக்காக அதெல்லாம் ரிசர்ச் பண்ணி பார்த்துட்டு நிறைய விஷயங்கள், ஆமாம் இது எல்லாமே அப்போவே எப்படி சொன்னாங்க அப்படின்ற மாதிரி ஒரு ஆச்சரியத்தில் தான் எல்லாருமே இருக்கும். ஸோ இப்போ இந்த அல்சர் அப்படின்ற ஒரு பிரச்சனை இருக்குது, வயிறு எரிச்சல். ஸோ உணவு சாப்பிட்ட உடனே எரிச்சலோட தொண்டை பகுதியில் ஒரு எரிச்சல் நமக்கு தெரியறது, வயிறு உப்புசமாக இருக்குது, இன்டைஜஷன், முக்கியமாக இந்த கேஸ் ட்ரபுள் அப்படின்னு சொல்கிற இந்த விஷயத்தை நம்ம எப்படி கையாள போகிறோம், எப்படி சரி செய்ய போகிறோம் அப்படின்றத பார்க்கலாம். இந்த கேஸ் ட்ரபுள் இருந்தாவே உணவு ஏதாவது சாப்பிட்டோம், கொஞ்ச நேரத்தில் நல்ல ஒரு ஏப்பம் வரும்.
இல்லைன்னா ஆசனவாய் பகுதியிலேருந்து காற்று பிரிஞ்சுக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் நம்ம உடலில் நடந்துகிட்டு இருக்குன்னா அப்போ பசியே இருக்காது. ஸோ வயிறு முழுவதும் காற்று நிரப்பப்படும் பொழுது நமக்கு பசியே இல்லாத மாதிரியான ஒரு உணர்வு ஏற்படுது. ஸோ வயிறு முழுவதும் ஒரு காற்று நிறைந்து பசியே இல்லாத மாதிரி ஒரு உணர்வு இருந்துச்சுன்னா எப்படி நமக்கு உடல் அடுத்தடுத்து வளர்ச்சிதை மாற்றம் நடக்கும், வளர்ச்சி நடக்கும், உடலில் தேவையான அளவு சத்துக்களும் நமக்கு கிடைக்காது. ஸோ இந்த மாதிரி அல்சர் பிரச்சனை, சரியாக ஏப்பம் இருந்துக்கிட்டே இருக்கிறது, இதற்கான ஒரு முக்கியமான ஒரு மூலிகை சித்த மருத்துவத்தில் சித்தர்கள் சொல்லியிருக்காங்க. அதுதான் அதிமதுரம் அப்படின்னு சொல்கிறோம். பெரும்பாலும் நிறைய மருந்துகளில், சித்த மருந்துகளில் நமக்கு இந்த அதிமதுரம் சேருது. இந்த அதிமதுரம் அப்படின்னு சொல்கிற ஒரு விஷயம் ஒரு மருத்துவ உலகிற்கே ஒரு கொடை அப்படின்னு சொல்லலாம். ஸோ இதுலேருந்து எக்ஸ்ட்ராக்ட் எடுத்து தான் இன்றைக்கி மாடர்ன் மெடிசனில் நிறைய மருந்துகள் கொடுத்துட்ருக்காங்க. அதே மாதிரி அந்த வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனையோ, கல்லீரல் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கோ, முக்கியமாக புற்றுநோய் செல்களை இது அழிப்பதற்கும் இம்யூனிட்டியை டெவலப் பண்ணுறதுக்கும் நமக்கு இது பயன்படுது. அவ்வளோ முக்கியமான ஒரு மூலிகை. இதில் ஆன்டி ஆக்சிடென்ட் ப்ராப்பர்ட்டி இருக்குது. முக்கியமாக பார்த்தோம்னா நமக்கு அல்சர் இருக்கிறவங்களுக்கு இந்த அதிமதுரம் எடுக்கும்பொழுது நல்லாவே நமக்கு ஒரு ரிசல்ட் கிடைக்கும். பெஸ்ட் டெமுல்சன்ட் அப்படின்னு சொல்லலாம். உள்ளழலாற்றி அப்படின்னு சொல்கிற ஒரு மூலிகை. ஸோ இம்யூன் சிஸ்டத்தை வந்து நமக்கு ரெகுலேட் பண்ணுறதுக்கு, இம்யூனிட்டி நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கிறதுக்கு அதிமதுரம் பயன்படுது. அதிமதுரம் பேரில் இருக்கிற மாதிரி இனிப்புத்தன்மை இருக்கக்கூடியது. இது வயிற்றில் இருக்கக்கூடிய புண்களை எப்படி ஆற்றுது அப்படின்னு பார்க்கலாம். ஸோ ரொம்ப நாளாக வயிறு எரிச்சல், அசிடிட்டி, கேஸ்ட்ரைட்டிஸ், ஸோ இதை நம்ம சரி செய்யணும்னா அதிமதுரம் எப்படி பயன்படுத்தலாம்? லியூகோரைஸ் அப்படின்னு சொல்லக்கூடியது இதனுடைய ஆங்கில பெயர், கிளைசரீசியா கிளாப்ரா அப்படின்னு சொல்கிறது இதனுடைய தாவரவியல் பெயர், பொட்டானிக்கல் நேம் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இந்த அதிமதுரம் தொடர்ந்து நம்ம எப்படி பயன்படுத்தலாம்னு நான் சொல்கிறேன். இது பொடியாக நம்ம எடுத்து வச்சுக்கணும். ஸோ அதிமதுரம் பொடியை பாலில் பிட்டவியல் செய்து எடுத்தும் நம்ம பயன்படுத்தலாம். இல்லை ஜென்ரலாக நம்ம அதிமதுரம் பொடி அப்படின்னுனாவே நாட்டு மருந்து கடைகள்லையோ சித்தா மெடிக்கல் ஷாப்லேயோ இருக்கும், அதை வாங்கி நம்ம பயன்படுத்தலாம். ஸோ இந்த அதிமதுரம் பொடி நம்ம மருந்தாக நாங்கள் எப்படி செய்வோம்னு பார்த்தோம்னா, இந்த அதிமதுர பொடி இருக்கு இல்லைங்களா, இதை வந்து நிறைய எடுத்து ஒரு பெரிய பாத்திரத்தில் வேக வைக்கிறத, பிட்டவியல் செய்கிறதுக்குன்னே ஒரு பெரிய பாத்திரம் நாங்கள் வச்சுருப்போம். அதில் நீங்கள் வீட்டில் செய்யணும்னா சின்ன பாத்திரத்தில் கூட வைக்கலாம். நம்ம இட்லி வேக வைக்கிறோம் இல்லைங்களா, அந்த பாத்திரத்தில் நல்லா ஒரு pure cotton cloth, white colour கிளாத்தில் இந்த நல்ல கோபுரம் மாதிரி இந்த பொடியை போட்டு கீழே நம்ம தண்ணிக்கு பதிலாக பால் வைக்கணும். ஸோ பசும் பால் வைத்து அதுக்கு மேலே இந்த தட்டில் இந்த அதிமதுரம் குவியல் மாதிரி வச்சு மூடி வச்சிடணும். ஒரு 10-15 நிமிடங்கள் நல்லா அந்த ஆவியில் அது நல்லா ஸ்டீம் பண்ணணும். ஸோ நல்லா வேக வைத்து அதுக்கப்புறம் எடுத்து இதை வெயிலில் உலர்த்தி நம்ம பதப்படுத்தி எடுத்து வச்சுக்கணும். ஸோ இதுதான் நமக்கு பதப்படுத்தப்பட்ட சுத்தி செய்த அதிமதுரம் பொடி. இது வந்து பிட்டவியல் அப்படின்னு சொல்லுவாங்க, பாலில் பிட்டவியல் செய்கிறது.
பாலில் மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு மூலிகையும் சில மூலிகை சாறில் பிட்டவியல் செய்வாங்க. ஸோ அந்த மாதிரியும் இருக்குது. ஒவ்வொரு மூலிகைக்கும் சுத்தி முறைகள் வந்து மாறுபடுது. அதற்கு ஏற்ற மாதிரி இப்போ இதை பாலில் நம்ம செஞ்சுருக்கிற மாதிரி வேறு வேறு மூலிகை சாறில் சில மூலிகைகளை பிட்டவியல் செய்யும்போது அதனுடைய மருத்துவ குணங்கள் நமக்கு அதிகரிக்குது. ஸோ இந்த பாலில் பிட்டவியல் செய்த அதிமதுர பொடி தினம்தோறும் 4 கிராம் 5 கிராம் அளவுக்கு எடுத்து இதை பாலில் அல்லது நெய்யோடு கலந்து நம்ம சாப்பிட்ணும். வயிறு எரிச்சல், வயிறு பிரச்சனை, நீண்ட நாளாக இருக்கக்கூடிய நமக்கு அல்சர் தொந்தரவு, பிளட் ப்ரெஷர் குறையிறதுக்கு, இதுக்கு எல்லாத்துக்குமே சிலர் பார்த்தோம்னா வெயிட் கெயின் ஆகவே ஆகாது. ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்க, வயதிற்கேற்ற ஒரு உடல் எடை இல்லைன்னு சொல்கிறவங்க நெய்யோடு கலந்து இதை சாப்பிடணும். இதில் முக்கியமாக நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம், கண்டிப்பாக இதை எல்லாமே சாப்பிடவே கூடாது. ஸோ அல்சர், கேஸ்ட்ரைட்டிஸ், வாயு தொந்தரவு இருக்கிறவங்க இந்த உணவுகளை சாப்பிடாதீங்க அப்படின்னா என்னென்ன உணவுகள்னு சொல்கிறேன். கண்டிப்பாக புளி சேர்த்து சாப்பிடக்கூடாது. தக்காளி சேர்த்துக்கோங்க, வேறு புளிப்பு சம்மந்தப்பட்ட உணவுகளை சேர்த்துக்கலாம். ஆனால் புளி, ஸோ அதிகமாக புளி சேர்க்கும்போது நான் சாம்பார் சாப்பிடணும், ரசம் சாப்பிடணும், எப்படி சாப்பிடணும், அதெல்லாம் அவாய்ட் பண்ணிவிட்டு எப்படி சாப்பிடணுன்றது தெரியும். புளியை அவாய்ட் பண்ணணுன்னா பண்ணி தான் ஆகணும், நமக்கு க்யூர் ஆகணும்னா இதை செய்து தான் ஆகணும். ஸோ புளி மட்டும் அவாய்ட் பண்ணிக்கோங்க. அதற்கு அடுத்த விஷயம் அதிகமான காரத்தன்மை. ஸோ அது க்ரீன் சில்லிஸ்ன்னு சொல்லுவோம், இந்த பச்சை மிளகாய், அதை வந்து கண்டிப்பாக அவாய்ட் பண்ணிக்கணும். அசைவ உணவுகளை கொஞ்ச நாளைக்கு 2 வாரமாவது நான்வெஜ் அவாய்ட் பண்ணிவிட்டு எண்ணெய் சார்ந்த உணவுகள், அதிகமாக எண்ணெயில் டீப் ஃப்ரை பண்ணுது, சமோசா சாப்பிட்றேன், பஜ்ஜி சாப்பிட்றேன், ஜங்க் ஃபுட்ஸ் எடுத்துக்கிறேன், இந்த மாதிரியான உணவுகள். ஸோ ஜங்க் ஃபுட்ஸ்லாம் நீங்கள் போயிட்டீங்கன்னா ஒன்ஸ் ஃப்ரோசன் டயட் தான், என்றைக்கோ செய்து எங்கேயோ செய்து அது பேக் பண்ணி ரெடிமேடாக நமக்கு வந்துடும். ஸோ கடைகளில் அப்படியே ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வைப்பாங்க, மாத கணக்கில் இருக்கும். அது நீங்கள் ஆர்டர் பண்ணும்போது அப்போ மட்டும் அந்த 2 பீஸோ 3 பீஸோ எடுத்து அப்படியே ஃப்ரை பண்ணி சூடாக கொண்டு வந்து உங்கள் டேபிளில் வச்சுருவாங்க. அதுக்கான சைட் டிஷ்லாம் நிறைய வைக்கும்போது அதை தொட்டு தொட்டு நீங்கள் சில்லி சாஸ் சாப்பிடுவீங்க, டொமேட்டோ சாஸ் சாப்பிடுவீங்க. அதெல்லாம் சாப்பிட சாப்பிட வயிறு கண்டிப்பாக அதை டைஜஷன் பண்ணாது. அது எல்லாமே நமக்கு அசிடிட்டியாக தான் க்ரியேட் பண்ணுது. ஸோ இந்த மாதிரியான உணவுகளை கண்டிப்பாக தவிர்த்துக்கோங்க. ஸோ தவிர்த்துட்டு அதிமதுரம் அப்படின்னு சொல்கிற இந்த விஷயத்தை நான் சொல்கிற மாதிரி ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. ஸோ வயிறு எரிச்சல் நமக்கு குணமாகும், அஜீரண பிரச்சனை, வாயில் இருக்கக்கூடிய புண்கள் இது எல்லாமே நமக்கு குணமாக ஆரம்பிக்கும். ரொம்ப எரிச்சல் இருக்கிறவங்க நெய்யில் கலந்து இந்த அதிமதுர பொடியை சாப்பிட்டுக்கலாம். கீரை வகைகளில் மணத்தக்காளி கீரை, வெந்தயக்கீரை ரொம்ப முக்கியம். மாதம் 2 முறையாவது அகத்திக்கீரையை சாப்பிட பழகிக்கோங்க. அது சாப்பிடும்பொழுது வயிறு எரிச்சல், உடல் உஷ்ணம் குறைந்து அல்சர் நமக்கு குறைய ஆரம்பிக்கும். வயிறு எரிச்சல், செரியாமை பிரச்சனைக்கான எளிய தீர்வு, அற்புதமான ஒரு மூலிகையை பற்றி இந்த பதிவில் பார்த்தோம். மருத்துவம் தொடர்பான சந்தேகங்களோ மருத்துவ ஆலோசனைகளோ தேவைப்பட்டால் ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.